நாம் இன்றைக்கி பாரம்பரிய அரிசியான காட்டு யானை அரிசி 1 கிலோ வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி 1 கிலோ வாங்கியிருக்கிறோம். பார்லி 1 கிலோ வாங்கியிருக்கிறோம். இது எல்லாமே கஞ்சி மாவு மிக்ஸுக்கு தான். அப்புறம் கருப்பு கவுனி அரிசி வந்து 1 கிலோ வாங்கியிருக்கிறோம். இது பாக்கெட்லேயே சுத்தமாக இருக்குது. நம்ம இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி கழுவி காய வைக்க போகிறோம். அதாவது அரிசியை நம்ம எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுவோமோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வைக்க போகிறோம். காய வச்சுட்டு வறுத்துட்டு நம்ம மிஷினில் அரைக்க கொடுத்துக்கலாம். எல்லா பாரம்பரிய அரிசியிலையும் எல்லாமே பொதுவான சத்துக்கள் தான். அதாவது நார் சத்து அதிகமாக இருக்குது. சர்க்கரை அளவையும் பிபி ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கிது. அதே மாதிரி தேவையான விட்டமின் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இந்த மாதிரி பொதுவான சத்துக்கள் நிறையா இருக்குது. நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம கஞ்சியாவோ இது சமைச்சு சாப்பிட்றதுக்கு நிறைய பேத்துக்கு நேரமே இருக்காது. இதெல்லாம் ரொம்ப நேரம் வேகும். நம்ம நார்மல் அரிசி மாதிரி சீக்கிரமாக வேக வச்சு சாப்பிட முடியாது. இது ப்ராசஸ் வந்து 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு நம்ம வடிக்கிறதுக்கு வச்சு வடிப்போம்ல, அந்த மாதிரி சமைக்கணும். அதனால் யாருக்கும் டைம் இல்லை. அதனால் இந்த மாதிரி கழுவிட்டு நம்ம காய வச்சு வறுத்து அதுக்கப்புறமா கஞ்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசி வந்து மாப்பிள்ளை சம்பா. இது வந்து நல்லா தெம்பு வேணுங்கிறவங்க, உடல் வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இதை வாங்கி சாப்பிட்லாம். இது வந்து தனியாக சமைச்சும் சாப்பிட்லாம். நம்ம புட்டு அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். மாவை அரைச்சிட்டு இல்லை கஞ்சி மிக்ஸில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி வந்து காட்டு யானை அரிசி. இது குட்டை குட்டையாக கருப்பாக இருக்குது கொஞ்சம். அந்த மாப்பிள்ளை சம்பாவை கொஞ்சம் வளர்த்தியாக இருக்குது, கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்குது. இது வந்து நல்லாவே கருப்பாக இருக்குது. இது எதுக்கு யானை, அதாவது யானை வந்து அந்த நெல் பயிரில் போனால் கூட தெரியாது அப்படிங்கிறதுனால தான் யானை மறைக்கிற அளவுக்கு ஹைட்டில் வளரும் நெல் பயிர். அதனால தான் காட்டு யானை அரிசின்னு சொல்கிறாங்க அதுக்கு பேர். இதுவுமே நிறையா நார் சத்து அந்த மாதிரி இரும்பு சத்து இருக்கிறது அதிகமாக வந்து இது உடலில் இருக்கிற கழிவுகளை நீக்கி கல்லீரல் பலப்படுத்தும் அந்த மாதிரி. அப்புறம் பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற பாரம்பரிய அரிசி எடுத்துக்கணும். இது வந்து பார்லி. இது வந்து கோதுமை வகை சார்ந்தது தான். இது வந்து நம்ம பார்க்குறக்கு உளுந்து மாதிரியே தெரியுது, ஆனால் கோதுமை. இந்த பார்லி அரிசி வந்து இந்த நம்ம பத்திய சோறெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்கள்ல, ஹாஸ்பிட்டல் போனோம்னா ஏதாவது பத்தியமாக சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி இந்த அரிசி நிறைய பேர்த்துக்கு தெரியும். இதுவுமே நார் சத்து, இந்த மாதிரி தேவையான விட்டமின், இந்த மாதிரி உடம்புக்கு தெம்பான ஒரு பொருள் தான்.
இந்த அரிசி பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி. இது வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசி. இதுவுமே நார் சத்து அதிகமாக இருக்கிறது. சுகரு, ரத்த கொதிப்பு, அதாவது பிபிங்கிறோம்ல, அது கண்ட்ரோல் பண்ணுறது. அப்புறம் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும். இந்த அரிசி கொஞ்சம் சுத்தமாகவே இருக்குது, ஏன்னா பாக்கெட்டில் வந்தது. மற்ற அரிசிலாம் கொஞ்சம் லூஸில் வாங்கினதுனால கொஞ்சம் வண்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 4 அரிசியும் சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லாவே கழுவி அரிச்சு எடுத்துக்கிட்டோம். இது எந்த ஒரு 4 டைம் 5 டைம் கழுவி வச்சு அப்பயுமே கொஞ்சம் லைட்டாக அந்த கலர் தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அது எப்போ கழுவுனாலும் இதே மாதிரி தான் வரும். ஏன்னா அரிசியை கருப்பாக இருக்கிறதுனால நமக்கு அது அழுக்கு தண்ணி மாதிரியே தெரியும். நம்ம 5 டைம் கழுவிட்டோம் போதும். இதுக்கு மேலே கழுவுனா நம்ம நார் சத்தெல்லாம் அதில் தண்ணியில் போயிடும். அதனால் 5 டைம் கழுவிட்டோம். இப்போ நல்லா வெயிலில் காய விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லாமே பரவலாக காய வச்சாச்சு. நல்லா காஞ்ச வாட்டி நம்ம எடுத்து வறுத்துக்கலாம். ஒரு நாள் காய வச்சு எடுத்துட்டோம். மறுபடியும் மறுநாள் போட்டிருக்கிறோம். இப்பயே நம்ம அரைக்கிற அளவுக்கு தான் பதம் நல்லா தான் இருக்குது. கெட்டியாக மென்னம்னா மெல்ல முடியுது, கடுக்குன்னு சவுண்டு வருது. இருந்தாலும் இன்னும் ஒரு நாள் நம்ம இன்னும் ஒரு மத்தியானம் வரைக்கும் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் மறுபடியும் காய வச்சுருக்குறோம். 2 இதாக பிரித்து காய வச்சுருக்குறோம். பாருங்கள், இந்த 3 அரிசிக்கு டிஃப்ரெண்ட்டு. இந்த குட்டையாக கொஞ்சம் குண்டாக இருக்கிறது காட்டு யானம், அந்த சிவப்பு கலரில் குட்டையாக இருக்கிறது மாப்பிள்ளை சம்பா, அந்த கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கிறதுல அது வந்து கருப்பு கவுனி அரிசி. நாம் காய வச்ச பாரம்பரிய அரிசியை இப்போ நம்ம வறுத்துக்க போகிறோம். இதில் வந்து வேப்பிலையெல்லாம் கடைஞ்சி நம்ம காய வைக்கும்போது அதெல்லாம் புடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் மறுபடியும். ஏன்னா நம்ம காய வைக்கும்போதும் சில தூசுங்க வந்து பறந்து வந்து விழுந்துடும். மறுபடியும் ஒரு டைம் புடச்சோம்னா சுத்தமாயிரும். இப்போ வந்து நம்ம வாங்க வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாரம்பரிய அரிசி சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் கஞ்சி குடிக்கும்போது கஞ்சி மணமாக இருக்கும்.
கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா சூடாயிட்டு வாசமும் வருது, வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்து கொட்டிட்டு வேறு எல்லாமே போட்டு அந்த மாதிரியே வறுத்துக்கலாம். கருப்பரிசிலே வெடிப்பு வருது பாருங்கள், அதுதான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் வறுக்கணும். இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். இருக்கிற எல்லாமே இதே மாதிரி வறுத்துக்கலாம். நம்ம கொட்டினது இந்த மாதிரி ஆற விட்டுறலாம். ஆறுன பின்னாடி அரைச்சாதான் சரியாக இருக்கும். சூடோடு அரைக்க முடியாது. அதனால் நல்லா ஆற விட்டுறலாம். மாதிரி ஒரு காட்டன் துணி போட்டு நம்ம ஆற விட்ருக்குறோம். இது மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆறிடும். நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து ஆற விட்டுருந்த பாரம்பரிய அரிசி எல்லாமே ஆற விட்டுட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து நம்ம 2 கரண்டி எடுத்து நம்ம இப்போ கஞ்சி செஞ்சு பார்க்கலாம். இது வந்து நம்ம அதிகமாக அரைச்சிட்டோம்னா நம்ம ஏர்டைட் பாக்ஸ் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் மாவு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வண்டு உழுகாமல் இருக்கும். இதே பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா சரியாக போயிடுச்சுன்னா நம்ம இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எதுக்கு ஏலக்காய் இந்த மாதிரி சுக்கு இந்த மாதிரி எதுவுமே போடாமல் அரைச்சிருக்கிறோன்னா நம்ம இதை வந்து நமக்கு தேவையானப்போ இனிப்பு செய்யணுன்னா அப்போ ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சுக்கு வேணுங்கிறப்ப சேர்த்துக்கலாம். சிலருக்கு சுக்கு ஏலக்காய் இந்த மாதிரி எதுவுமே பிடிக்காம இருக்கும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஞ்சியோ இல்லை வேறு ஸ்நாக்ஸ் ஐட்டமோ எதுனாலும் செஞ்சுக்கலாம். இதில் வந்து அடை சுட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிட்டோம்னா உளுந்து அரைச்சி தனியாக எடுத்துகிட்டு அதோட இந்த மாவை சேர்த்தோம்னா நம்ம உளுந்தில் தோசையோ இட்லியோ அந்த மாதிரி சேர்த்து போட்டுக்கலாம். இதே மாவில் அப்போ கஞ்சி வைக்கலாம். களி கிண்டி சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட்டில் புட்டு செய்யலாம். இந்த மாதிரி நமக்கு எது வேணுமோ அந்த தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி சத்துமாவு உருண்டை மாதிரி சாப்பிட்லாம். எல்லாமே செஞ்சுக்கலாம். பாரம்பரிய அரிசி மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அதை நம்ம எப்படி முறையாக இந்த மாதிரி மாவு தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணால் பயன்படுத்திக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க இப்போ கஞ்சி செஞ்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கஞ்சிக்கு தகுந்த மாதிரி 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கோம். இது நல்லா கொதித்த பின்னாடி தான் நம்ம இந்த கூழில் சேர்க்க போகிறோம். இந்த மாவுலேயும் நம்ம இந்த கஞ்சி மாவுலேயும் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நம்ம எடுத்தது ஒரு 100 கிராம் மாவு இருக்கும். ஏன்னா இதில் பார்லியும் நம்ம சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் திக்னஸாகவே வரும் கஞ்சி. நல்லா சூப்பராக வாசம் வருது. நம்ம வறுத்து அரைச்சதுனால நல்லாவே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக பிடிக்குதுன்னு. களி மாவு மாதிரி, அதாவது ராகி மாவு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி இருக்குது. நல்லா பசப்பாக இருக்குது. நமக்கு நைட்டில் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி கூழ் வச்சு குடிச்சிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்மளோட கஞ்சிக்கு வச்ச தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாவு கொஞ்சம் கம்மியாகவே போட்டால் கூட சரியாக தான் இருக்கும் போல். நம்ம ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டோம். நைட் டைமில் குடிச்சிட்டு தூங்கணுன்னா நம்ம கம்மியாக வச்சோம்னா போதும். இதுவே பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. ஏன்னா இதில் அரிசி மட்டும் சேர்க்காம நான் பார்லியும் 1 கிலோ சேர்த்துருக்குறேன். அதனால் பார்லி வந்து கோதுமை மாவு மாதிரி தான் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இது பெரியவங்க குடிக்கிறதுனால நான் உப்பு போட்டிருக்கிறேன். இதே குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்துச்சுன்னா நம்ம நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், இல்லைன்னா பனை வெல்லம் அந்த மாதிரி சேர்த்துட்டு அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களும் குடிச்சுக்குவாங்க. நம்ம காலையில் டீக்கு பதிலாக கூட இதை கொடுத்து பழகிக்கலாம். இல்லையே நம்ம தயிர் சேர்த்துக்கிட்டும் குடிச்சிக்கலாம். தயிர் பிடிக்குங்கிறவங்க தயிர் மிக்ஸ் பண்ணியும் குடிச்சிக்கலாம். ஆனால் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப வாசமாக நல்லாவும் இருக்குது. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன். நம்ம நாக்குக்கு இப்போ தான் கொஞ்சம் அந்த உணர்வு தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி அரிசியெல்லாம் பாரம்பரிய அரிசியை சமைக்கிறதுக்கு வந்து 8 மணி நேரம் ஊற வைக்கணும். மறுபடியும் காலையில் வேக வைக்கிறதும் ரொம்ப நேரம் ஆகும். அந்த மாதிரி இருந்து செய்ய முடியாத காரணத்தினால இந்த மாதிரி நம்ம மாவாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாகவும் வெந்துடுது. அதனால் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்லேயே கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறவங்களும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறவங்க நம்ம அரிசியை பொறுமையாக வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் அந்த மாதிரி சாப்பிட்றது நிறையா பேத்துக்கு பிடிக்கல. அரிசி மென்று சாப்பிட்றது அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் கூலாக குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது.
பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. நமக்கு தண்ணி மாதிரி வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். இல்லை இந்த அளவுக்கு போகுதுனாலும் நம்ம இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது ஆறுன பின்னாடி சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் நிறையா வகையான அரிசி போட்டு செய்ய முடியலைன்னா கூட ஒரு 2-3 அரிசி, எந்த அரிசி உங்கள் ஊரில் கிடைக்குதோ அந்த அரிசியை மட்டும் கூட வாங்கி இதே மாதிரி க்ளீன் பண்ணி நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து உண்மையாகவே பிபி சுகர் இருக்கிறவங்க நிறைய பேர் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு குடிக்கிறாங்க, நல்லாவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு பிபி சுகரெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, கம்மியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் கடைக்கு போயிருந்தப்போ கூட நிறைய பேர் இந்த அரிசியை வாங்கிட்டு இருந்தாங்க. வாங்கும்போது சொன்னாங்க, இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ரெகுலராக அவங்க ஆரியம் அந்த இதெல்லாம் போட்டு அரைக்கிறாங்கல்ல, அதோடு சேர்த்து அரைப்பாங்களாம். ஆரியம், நம்ம சாப்பாட்டு அரிசி, அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து ஒவ்வொரு கிலோ அந்த மாதிரி போட்டு அரைச்சி கூழாக குடிப்பாங்களாம். நான் வந்து இதில் பாரம்பரிய அரிசியும் பார்லி மட்டும் 1 கிலோ சேர்த்து அரைச்சிருக்கிறேன். பார்லியும் ரொம்ப நன்மையானது, அதனால் பார்லி 1 கிலோ சேர்த்து இதில் அரைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். நீங்களும் வந்து நிறையா அரிசி போடணுன்னு அவசியம் இல்லை. எது கிடைக்குதோ உங்கள் ஊரில் அந்த அரிசியை மட்டும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதே நம்ம சாமை, குதிரைவாளி, தெனை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி மாவை அரைச்சி ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. ஏன்னா அதில் ஒரு காரல் வாசம் அடிக்கும். ஆனால் இந்த அரிசி மாவு வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வைக்கலாம், எதுவும் ஆகாது. நம்ம ஒரு மாதம் 2 மாதம் கூட வச்சோம்னா கூட எதுவும் ஆகாது. ஏன்னா நம்ம வறுத்து இது வந்து நல்லாவே காய வச்சு வறுத்து எல்லாமே பண்ணுறோம். அதனால் அந்த அளவுக்கு கெட்டு போகாது சீக்கிரம். இதில் அந்த காரலோட வாசம் கூட இல்லை, நல்லாவே நம்ம உடனே செஞ்சோம்னா எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. மற்ற கஞ்சியோ கூழோ குடிக்கும்போது நம்ம என்னெல்லாம் எடுத்துக்குவோமோ தொட்டுக்கிறதுக்கு, அதே மாதிரி நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். அதில் மாங்காவோட தொட்டுட்டு சாப்பிட்லாம். மோர் மிளகா அந்த மாதிரி பொரியல் ஏதாவது காய்கறி பொரியல் செஞ்சுட்டு கீரை வேறு ஏதாவது கீரை செஞ்சு சாப்பிட்றோம்ல, அது மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி தொட்டுக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து முருங்கைக்கீரை செஞ்சுருக்கிறேன், அதோடு சேர்த்து இந்த கஞ்சியை குடிக்க போகிறேன். செஞ்ச பாரம்பரிய அரிசி கஞ்சி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.